Saturday morning. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங். நம்ம டெய்லி ஸ்கூல் டைமில் எந்திரி எந்திரி எந்திரின்னு சொன்னால் எந்திரிக்கிறதே இல்லை இந்த பிள்ளைங்க. ஆனால் லீவு டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடியே எந்திரிச்சு வருவாங்க. அதுவும் இல்லாமல் நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கெட்சு, பெயிண்ட்டு, க்ரையான்ஸ் அது இதுன்னு புதுசாக வாங்கி தந்தானா அதெல்லாம் யூஸ் பண்ணின்னு சொல்லிட்டு ஆர்வத்தோடு எந்திரிச்சு பெயிண்ட் பண்ணிகிட்டு இருந்தா என்னமோ. இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா சாதம், அவரைக்காய் புளிக்குழம்பு, அப்புறம் ட்ரெண்டாக போயிட்டுருக்கல இன்ஸ்டாவில் கொரடா துவையல், அதுதான் ரெடி பண்ணேன். ஆக்சுவலாக அது எண்ணெயில் வதக்கி செஞ்சால் தேங்காய் துவையல் சொல்லுவாங்க, அவ்வளோதான். என்னென்னா தேங்காய், புளி, ஜீரகம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தோம்னா துவையல் வந்து ரெடி. இது வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி மூணு பேருமே இது வச்சு தான் சாப்பிட்டோமே. ஆக்சுவலாக அந்த அவரைக்காய் குழம்பு வச்சதே வேஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதை வந்து நாங்கள் மறுநாள் தான் சூடு பண்ணி சாப்பிட்டோம். அதே போல் நான் வைக்கிற குழம்பெல்லாம் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக வச்சா பசங்க வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிட்றதில்ல. இந்தமாரி கொஞ்சம் லிக்யூடாக வச்சா நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் போல். நான் அதனால தான் கொஞ்சம் தண்ணியாகவே வைக்கிறதுனால புளியெல்லாம் ஊற்றி உப்பெல்லாம் போட்டு, வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் இந்த துவையலை ட்ரை பண்ணியிருக்கீங்களா சொல்லிட்டு நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.